ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹலோ வீவர்ஸ் நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு தென்னந்தோப்பு. இது நாவல்காட்டிலேருந்து ஊருக்கு உள்ளுக்கோடி, நாவல்காடு பஸ் ஸ்டாப்லேருந்து ஊருக்குள்ளோடி போகும்போது ஞானதாசபுரம் வருது. அந்த ஏரியாவில் தான் இந்த தோப்பு இருக்குது. மொத்த ஏரியா வந்து மூணரை ஏக்கர்ஸ், மூணரை ஏக்கர் டோட்டல் ஏரியா. இந்த இடம் மெயின் ரோடு, வண்டிகள் போகக்கூடிய ரோட்டில் தான் இது அமைஞ்சிருக்குது. பெர் சென்ட் வந்து எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. பெர் சென்ட்டு எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இதில் கொஞ்சம் அவங்க விலை அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் இதில் என்னென்னா டோட்டலாக இதை வாங்கினா தான் வாங்க முடியும். நாங்கள் இதை பிரித்து கேட்டு பார்த்தோம், பிரித்து தரது போல் இல்லை. ஸோ இதை வந்து மொத்தத்துலேயே வந்து அவங்க கொடுக்கறது போல் இருக்குது. கம்ப்ளீட்டாக உள்ளக்க தென்னை மரங்கள் நிறைந்து இருக்குது. மூன்றரை ஏக்கர்லேயும் நான்கு பக்கங்களிலும் நல்லா ஃபென்சிங் போட்டு கேட் போட்டிருக்காங்க, பெரிய கேட்டு. உள்ளுக்குள்ளே வந்து போனால் இருக்கிறதுக்கு ஒரு கட்டிடம் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த சின்னதாக அவங்க வளர்க்குறதுக்கு, ஏதாவது இந்த கால்நடைகள் வளர்க்குறதுக்கும் சில அமைப்புகள் வந்து உள்ள அமைச்சிருக்காங்க. சிம்பிளாக இருக்குது. இது போக உள்ளக்க மாமரங்கள், கமுகு மரங்கள், இப்படி நிறைய மரங்கள் வந்து உள்ளே நிற்கிது. இருந்தாலும் இது வந்து தென்னை தான் அதிகம் தோப்பு. சென்ட் எண்பதாயிரம் ரூபான்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து விலை குறைப்பாங்களாம். சில ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலெலாம் இதுக்கு வந்து விலை கொஞ்சம் சீப்பாக தான் இருந்து, அவங்க மெயின் ரோடுனால அதுக்கு ஒரு விலையை கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்காங்க.
ஞானதாசபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் வந்து இருக்குது. இந்த இடம் வந்து உங்களுக்கு நேரடியாக பார்க்கணும் தோப்பு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணால் உங்களுக்கு தோப்பை கொண்டு காணிக்கிறோம். தென்னை வந்து பராமரிப்பு வந்து இருக்குது. ஏன்னா உள்ள எப்போவுமே ஆள் வந்து தங்கியிருக்காங்க. இபி லைன் எல்லாமே பக்கத்திலே இருக்கிறது. வண்டி போக்குவரத்து எப்போவுமே இருக்குது. இந்த இடங்கள் வந்து பிளாட் அமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கலாம். கண்டிப்பாக பிளாட் அமைக்க வந்து முடியும். ஏன்னா பக்கத்தில் வந்து வீடுகள் வந்து இருக்குது. உடனடியாக இதை பிளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டம். பக்கத்தில் வீடுகள் இருந்தாலும் உங்களுக்கு இதில் வந்து ஒரு பத்து வீடு வந்தால் தான் இந்த இடம் டெவலப் ஆகும். அந்த அளவுக்கு உடனடியாக இது பிளாட்டு சேல்ஸ் ஆகக்கூடிய அளவில் உள்ள இடம் கிடையாது. ஃபென்சிங் நல்லா போட்டிருக்காங்க, நாலு பக்கம் கேட்டும் உறுதியாக போட்டிருக்காங்க. விலை வந்து நாங்கள் நிர்ணயிக்கிறது விலை கிடையாது, அவங்க சொல்கிறது தான் விலை. அவங்க சொல்கிற விலையை நாங்கள் இங்கே சொல்கிறோம். இதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் இந்த லேண்டுகள் வந்து சில லேண்டுகள் வந்து நிலங்களுக்கு சொல்லுவாங்க, நம்ம ஆட்கள் பழமொழி சொல்லுவாங்க, விற்காத மாட்டிற்குது கொள்ளாத விலைன்னு. அதுபோல் சில இடங்களுக்கு வந்து அவங்க கேட்குற விலை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த விலை கொடுத்து இன்னொருத்தங்க வாங்கனாலே யோசிப்பாங்க. இப்போ பிளாட்டு போடக்கூடிய தகுதி இருந்து அந்த இடத்த வாங்கிட்டா சரி, அந்த இடத்துல வந்து ஃபியூச்சரோ இல்லைன்னா அப்போவுமே உடனே ஒரு பிளாட்டை போட்டு ஒரு ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதில் ஒரு இன்கம் அவங்க எடுக்கலான்னு பார்க்கலாம். ஆனால் சில இடங்கள் வந்து உடனடியாக பிளாட்டு போட முடியாது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பிளாட்டு போடலாம், ஆனால் சேல்ஸ் வந்து உடனடியாக அந்த அளவுக்கு சேல்ஸ் இருக்காதுங்க. அதான் ஓப்பனாக சொல்ல போனால். இருந்தாலும் சரி, வாங்கி போட்டு ரெண்டு வருஷம் கழித்து பிளாட்டு போடுறதா இருந்தாலும் நீங்கள் போடலாம். இப்போ உடனடியாக இதை பிளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ண நினச்சா முடியாது.
விலை வந்து கொஞ்சம் இருக்குது, பார்த்துடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பாருங்கள், பேசலாம். ஏன்னா எந்த ஒரு விலையுமே நாங்கள் நிர்ணயிக்கிறது விலை கிடையாது. அவங்க சொல்லுவாங்க லேண்ட் பார்ட்டி எங்களுக்கு இவ்வளோ ரூபா வேணும் அப்படின்னு, அதுதான் நம்ம வந்து போடுறோம். ஏன்னா சிலர் வந்து கமெண்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. நாங்கள் ஜஸ்ட் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தாலும் அந்த இடங்கள் இந்த அளவுக்கு விலை போகுமா அப்படின்னு ஓரளவுக்கு நமக்கு தெரியும். அதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் இதை நேரடியாக பார்த்தே முடிவெடுங்க. மெயின் ரோடு தான். உடனடி வந்து பிளாட்டு போட்டு சேல்ஸ், பிளாட்டு போடுறதை போட்டுடலாம், ஆனால் உடனடி சேல்ஸ் வந்து அது ஆகாது. அதனால் அதை பார்த்துடுங்க. ஆனால் எங்களுக்கு வந்து விற்கிறவங்களும் வேணும், வாங்குகிறவங்களும் வேணும். யாருக்கும் நம்ம சாதகமாக நம்ம செயல்பட முடியாது. ஒவ்வொரு லேண்டுகளுக்கும் ஒவ்வொரு விலை அமைப்புகள் வந்து இருக்குது. அவங்க சொல்லும்போது, ஆனால் அவங்க அதை சொ ஒரு ரேட்டை சொல்லும்போது நாங்கள் அதை மறுத்து குறைச்சி போடவும் முடியாது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க. இடத்தையும் பாருங்கள். இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு விலை எப்படி கேட்கணுமோ நீங்கள் கேட்டு பார்த்துடலாம். ஆனாலும் ரொம்பலாம் குறைக்க மாட்டாங்க இதை. அது ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இதுக்கு முன்னால் இந்த மாதிரி குறைச்சி கேட்டு நாங்கள் கேட்டு பார்த்தோம், அவங்க அதுக்கு உடன்பட்டு வரல. அத்தியாவசிய தேவைகள் நிமித்தம் கொடுக்குறவங்க உடனடியாக அதை விற்றுருவாங்க, கொஞ்சம் முன்ன பின்னாலும் கொடுத்துருவாங்க. சிலவங்களுக்கு வந்து அது ரொம்ப பெருசாக நினைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இந்த விலை ஒத்து வரும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். மூணரை ஏக்கர் இருக்குங்க. ஒரு சென்ட்டு எண்பதாயிரரூவா விலை சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைப்பாங்க இதில். ஃபியூச்சர் உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து பிளாட்டு போட்டால் போதும் அப்படின்னா இந்த இடம் வந்து ஓகே. உடனடியாக இதிலிருந்து வருமானம் எடுக்கணும்னு நினச்சா தென்னை வருமானமும் கமுகு வருமானமும் வேறு இதில் என்னென்ன விருட்சங்கள் இருக்குதோ அதனுடைய வருமானங்களை மட்டும்தான் எடுக்கலாமே தவிர பிளாட்டு போட்டு இதை விற்கிறதுக்கு அப்படி எதுவும் முடியாது.
இல்லை வேறு விதத்தில் மூன்றரை ஏக்கரையும் இருபத்தஞ்சி சென்ட் ஐம்பது சென்ட் இந்த மாதிரி கொடுத்தா வரைக்கும் விலை போகும். மொத்தமாகங்கும்போது கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எங்களை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். பாருங்கள், பிடிச்சிருந்தால் மேலே பேசலாம். நன்றி, வணக்கம்.